கந்தவர்மம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். C7 அப்படின்ற வெர்டிப்ரா அந்த இடம் பார்த்தோம்னா கரெக்டாக கொஞ்சம் நம்ம கழுத்து எலும்புக்கு முடிகிற இடத்துல கீழே கொஞ்சம் வந்து நமக்கு மேடாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடம் தான் நமக்கு வந்து கந்தவர்மம் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து இந்த 3 விரல்களால் லைட்டாக நீங்கள் வந்து clock wise, anti clock wise மைல்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 நிமிடங்கள் ஆயில் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இந்த கந்த வர்மத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த லேட்ரல் சைடும் இருக்கக்கூடிய நெட்டை வர்மம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தோள்பட்டைக்கு 2 பக்கமும், அதாவது mid of the trapezius muscle. So தோள்பட்டையோட நடு பகுதியிலையும் நீங்கள் கை வச்சு 2 கையை வச்சும் நம்ம ப்ரெஷர் கொடுத்துட்டே வரணும். ஸோ டெய்லி ரெகுலராக ஒரு 10 மினிட்ஸ் இதை செய்யுங்க. ஆயில் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இந்த வர்ம புள்ளிகளை லேசான ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு 5 நிமிடங்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலி நமக்கு ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப அதிகமான ப்ரெஷர் வேண்டாம், மிதமான ப்ரெஷர் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரணும்.